சோனிகா, நீ செம்ம அழகா இருக்க. அப்படியா? சரி சரி, நீ கிளம்பலையா இன்னும்? இல்லக்கா, அம்மாட்ட கேட்டேன், அம்மா நம்மலாம் போக வேண்டாம், அவங்க மட்டும் போயிட்டு வரட்டும்னு சொல்லிட்டா. அப்படியா சொன்னாங்க பெரியம்மா? இல்லையே, எங்க அம்மா எல்லாரும் தானே போகணும்னு சொன்னா. நான் இப்பதான் அம்மாட்ட கேட்டுட்டு வரேன். சடங்கு வீட்டுக்கு போறதுக்கு எல்லாரும் கிளம்புறாங்க, நம்மளும் கிளம்பணும்ல, எனக்கு புது துணி எடுத்துதாம்மான்னு கேட்டேன். அம்மா வேண்டாம், அவங்க எல்லாம் போயிட்டு வரட்டும், நம்ம வீட்டுல இருப்போம்னு சொல்லிட்டாங்க.
லட்சுமி அக்கா.
ஆ வாம்மா, லட்சுமி உள்ள இருக்கா பாத்துக்க.
அப்படியா? ராணி அக்கா தான் இருக்கீங்களோ?
ஆமா வா, வந்து உட்காருதுல. வருவா லட்சுமி, இப்ப வந்தா கூப்பிடியே. லட்சுமி, லட்சுமி, இங்க யார் வந்திருக்கான்னு பாரு. ஆ அந்த வாரேன். அம்மா எலா எலா, அதான் ஏதோ சாயங்காலம் சடங்குட்டுக்கு போனோம் என்ன, நீ இன்னும் கிளம்பலையாக்கும்?
நான் கிளம்பி தான் வந்திருக்கேன். கார் வெளியே நிற்கு. இனிமேல் லட்சுமி அக்காலாம் புறப்பட்டு வந்தாவன்னா கிளம்பி போக வேண்டியது தான். நீங்கள் இன்னும் புறப்படலையாக்கும்? இதே சுடிதாரோட வர போறீங்க? தலைகுல ஒன்றும் வாரல, ஒரு கொண்டையும் போட்டுக்கிட்டு இருக்கியே. நல்லா அழகா தலைச்சிவி பூலாம் விப்பியெல்லாம் அந்த மாதிரி வச்சுட்டு வாங்க, கிளம்புவோம்.
எலா நான் வரல, எங்க அக்கா வருவா, அவ பிள்ளைகள் வரோம், எல்லாம் போயிட்டு வாங்க. என்ன
அக்கா என்ன சொல்றீங்க? நீங்களும் வாங்க, போயிட்டு பிரியாணி கிரியாணிலாம் சாப்பிட்டுட்டு நல்லா வரலாம், ஜாலியாக இருக்கும். லட்சுமி அக்கா என்னன்னா நீங்கள் வருவீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவ, நீங்கள் என்னன்னா வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே.
ஏலா, லட்சுமிக்கு அந்த பொம்பளைய பழக்கம் இருக்கு, கூப்பிடுறாவ. நான் பழக்கம் இல்லாத ஒரு பொம்பளை, லட்சுமிய கூட்டாவன்னு நானும் பின்னாடியே தொத்திக்கிட்டு வந்தா நல்லாவா இருக்கும்? அதெல்லாம் தப்பு, அப்படிலாம் வரக்கூடாது. அதனாலதான் நான் வரலன்னு சொல்லிட்டேன்.
அட ராணி அக்கா அப்படிலாம் சொல்லாதீங்க, நீங்களும் வாங்க, நீங்களும் வந்தால் தான் நல்லா இருக்கும். உங்களை மட்டும் விட்டுட்டு போய் நாங்கள் மட்டும் பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்தால் நல்லாவா இருக்கும்?
சோறுக்குன்னு இல்லலா, அது கூப்பிடாத இடத்துக்கு போறது ஒரு மரியாதை குறைவான செயல். அந்த மாதிரிலாம் போகக்கூடாது. சோறு கிடைக்கிட்டு எங்க வேணாலும் போயிடலாமா சொல்லு? ஏதோ ஒரு வீட்டுல கல்யாணம் நடக்கு, அங்க சோறு பொடியவன் நம்மளும் போயிட முடியுமா?
அட நான்லாம் தெரியாத கல்யாண வீட்டில் போய் பிரியாணிலாம் சாப்பிட்ருக்கேனே. ஒருக்கா உமா கூப்பிட்டு போனால.
யாரது பெரிய பொண்ணா? ஆமா வா வா லட்சுமி. இந்தாக்கா, நீ முத காப்பியை குடி. காப்பி தான் போட்டுக்கிட்டு இருந்தியோ? ஆமா, நல்லா தூங்கிட்டு இருந்தவள எழுப்பி விட்டுட்டாளுவே. அந்தால போய் காப்பி போடுவோன்னு போனேன். நீ தூங்கிட்டு தானே இருந்தா, எப்ப எந்திரிச்சா? ஆ நானும் இப்பதான் எந்திரிச்சு இப்படி வெளியே வந்து உட்கார்ந்தேன். அப்படியா? பால் பாத்திரம் எல்லாம் கழுவாம அந்த ஆளை சிங்கில போட்டிருந்தாலுவே மதியம் தின்ன சோத்து தின்ன தட்டு கிட்டுன்னு அவ்வளவும் கடந்து எல்லாத்தையும் கழுவி போட்டுட்டு காப்பியை போட்டுட்டு வந்தேன். தலைவலிக்கிற மாதிரி இருக்குன்னு. இழந்த பெரிய பொண்ணு காப்பி குடி.
இல்லை இல்லை வேண்டாக்கா, நீங்கள் குடிங்க. நம்ம இப்போ காப்பி கிப்பிலாம் குடிச்சோன்னா அப்புறம் அங்கே போய் பிரியாணி சாப்பிட முடியாது. அதனால் நான் வயிறை மதியத்துலேருந்தே பட்னி போட்டு வச்சுருக்கேன்.
அது சரி.
இங்கே பாருங்க லட்சுமி அக்கா, உங்கள் ராணி அக்கா வர முடியேன்னு சொல்லியாவே சடங்கு வீட்டுக்கு. என்னன்னு கேளுங்க.
ஏலா ராணி, வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? ஆமா லட்சுமி, நான் வரல, நீங்கள் போய் போயிட்டு வாங்க. உங்களை அவிய குடும்பத்தோட வாங்கன்னு இருக்காவ, அதுக்குன்னு நானும் வந்தா நல்லாவா இருக்கும் சொல்லு. இங்க சடங்கு வீட்டுக்கு போனா எப்படியும் வரதுக்கு ராத்திரி ஆயிரும்ல, வரதுக்கு நேரம் ஆயிரும். அதனால வேணா நான் வீட்லயே இருக்கேன். அத்தானும் வேலை முடிச்சு வந்ததும் உன்னைய தேடுவாவில்ல, வேணா நான் சாப்பாடு கறியெல்லாம் எடுத்து வச்சு அவருக்கு சாப்பாடு போட்டு கொடுக்கேன். நானும் பிள்ளையும் வீட்டுல இருக்கோம். அதெல்லாம் அவரு வீட்டுக்கு வந்ததும் ஒன்றும் தேடாண்டாரு, சொல்லிட்டு தானே போறோம். வந்தனா அவரே தட்டுல சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிடுவாரு. நீ வா, போயிட்டு வரலாம். சொன்ன கேளு லட்சுமி, நீயும் சின்ன பிள்ளை கணங்க அடம் பிடிக்காத. அப்படி இல்லக்கோ, நீயும் வந்தேன்னு வையி, கடைக்கு போயிட்டு ஒரு சேலை எடுக்கணும் அந்த பிள்ளைக்கு. அப்புறம் இந்த வளையல் பொட்டு வேற இந்த தட்டுல தாம்பளத்துல வைப்பாவல்ல, அது ஏதாவது ஒரு செட் அப்படியே வாங்கி வைக்கணும் பத்துக்க. அதை வச்சு வேற என்னென்ன வைக்கணும் வாங்கணும்னு எல்லாம் உனக்கு தெரியும்ல, அதான் உன்னையும் கூட்டிட்டு போலான்னு பார்த்தேன். நீ சும்மா சாக்கு போக்கு சொல்லாத என்ன. அதான் உன் கூட இத்தனை பேர் வாராவ, அங்கே போற வழியில கடை தெருவுல நிப்பாட்டி கடையில ஏதாவது வாங்கிட்டு போலாம்ல. ரெண்டு பிள்ளைக்கு சடங்கு வச்சிருக்கா, இவளுக்கு என்ன வாங்கணும் என்ன வைக்கணும்னு தெரியலையா, இதுக்கு என்ன கூப்பிடியாளாம்? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. சரியில்ல, ஏதோ ஒரு சாக்கு சொல்லி உன்னைய கூப்பிடியல்ல, அதுக்காண்டியாவது வரலாம்ல. லட்சு, அடுத்து யாரு? எல்லாரும் இங்கதான் மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஏன்னா என்ன நீ இப்படிதான் வர போறியா? ஆமா லட்சு, இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறைச்சல், நல்லா தானே இருக்கு. அவ்வளோ ஒரு சேலைகளை கட்டிக்கிட்டு வருவீங்கன்னு பார்த்தேன், எல்லாம் இப்படியே வந்திருக்கியே. ஆமா, ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போறவளுவ நல்ல அழகா பொம்பளை சேலை கட்டி பொட்டு பூ வச்சு அழகா போவாண்டாமா, இப்படியா பேண்ட் சட்டையுமா போவியா அவ்வளோ?
எக்கோ அதெல்லாம் போட்டுக்கிட்டு கம்ஃபர்டபுளாக இருக்காதுக்கோ எங்களுக்கு. நல்லா ஜாலியாக இருக்கணும். அங்கே போனால் நல்லா பந்தியில் உட்கார்ந்து பறக்கு பறக்குன்னு அவ்வளோத்தையும் அள்ளி திங்கணும். அப்படி நல்லா உட்கார்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரணுக்கோ. சேலெல்லாம் கட்டியிருந்தோன்னா அந்த மாதிரி எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்காது. அதனால தான் அதை கட்டுறதே கிடையாது நான்லாம்.
இங்க என்ன லட்சுமி அக்காவை என்ன சேலையை மாத்தாம அதே அழுக்கு சேலையோட நிக்காவ? என்ன நீங்க வரலையா? இந்தா நான் ஒரு 5 நிமிஷத்துல ரெடி ஆகி வந்துருவேன். குளிச்சுட்டு இந்த துணியை கலத்தி போட்டு வேற சேலையை மாத்திக்கிட்டு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் இப்படி கிளம்பி வந்திருக்கீங்களேன்னு பாக்கேன். நான்லாம் வரும்போது சேலை சரசு நல்ல சேலையை எடுத்துச்சு. நல்ல சேலையெல்லாம் உடுக்கப்படாது, அந்த ரோஸ் கலர் சேலை எப்பயும் உடுப்பியெல்லாம் அதே மாதிரி ஒரு சேலையை எடுத்து கட்டிட்டு வாங்கன்னு இருக்கேன். அதானே நீங்களும் உருப்படலைன்னா தான் அடுத்தவளையும் உருப்பட விட முடியல. பத்திராளி அக்கா தான் எப்படி வரணும்னு தெரியல. ஆள் அது சும்மாயே ஃபங்க்ஷனுக்கு தரப்பா இருக்கும். இப்ப சடங்கு வீட்டுக்கு போறோம்னா சும்மாயே இருக்கும். அது பொண்ணு மாதிரிலாம் மேக்கப் பண்ணிட்டு வரோம் பத்திராளி அக்கா.
இல்லல உமா, எங்கள் மைனி எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு மட்டும் தான் ஆள் திறப்பனுக்கும். அடுத்த வீட்டுக்கெல்லாம் போனால் பிச்சைக்காரி மாதிரி தான் போவோம். ஏன்னா அது நிறைய மொய் வைக்கணுமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆள் பிச்சைக்காரி மாதிரி தான் வரும் பேரு.
ஆமா, மொய்யின்னு தான் ஞாபகம் வருது. நான் ஒரு 100 ரூபா எடுத்து வச்சிருக்கேன், மொய்க்கு போதும்ல. எல்லாம் நீ என்ன எந்த காலத்துல இருக்க, 100 ரூபா மொய் வைக்கியா? ஆமாக்கோ, நான் ஒரு ஆளு தானே சாப்பிட போறேன். அப்ப ஒரு 100 ரூபா வச்சா போதாதா? ஒரு பிளேட்டு பிரியாணி 120 ரூபா என்னமோ, நான் 100 ரூபா கொடுக்கம்ல.
நீ 100 தான் வைக்கியா? நான் 200 ரூபா வைக்கலான்னு எடுத்து வச்சிருக்கேன்.
நம்ம 100 200ன்னு வச்சா அதுவும் பிசினாரித்தனமாக தான் இருக்கும். அது வைக்கலன்னா கூட மரியாதையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால வைக்காம இருந்தாலும் சரிதான். இப்ப சொன்னியே, இது வாஸ்தவமான பேச்சு. அதுக்கு நீங்க போய் சும்மா போய் தின்னுட்டு கூட வாங்கலாம். தயவு செய்து 100 200ன்னு மொய் வச்சுட்டு வரேன்னு கேவலப்படுத்திட்டு நடக்காதீங்க. லட்சுமி வேற அது ஏதோ வசதியான வீட்டு சடங்குன்னு வேற சொல்லிக்கிட்டு இருந்தா. வசதியான வீட்டு சடங்கு தான் இருந்தாலும் அவங்க வீட்டுல சிம்பிளா தானே பண்ணுவாங்களா இருக்கும். 4 பேரை கூப்பிட்டு தண்ணி ஊத்துவாவ. லட்சுமி அக்கா, நீங்க எவ்வளவு மொய் வைக்கிய? நான் மொய்யெல்லாம் வைக்கலல. ஒரு சேலை எடுத்து வச்சு இந்த வளையல் பொட்டு சீப்பு கண்ணாடின்னு வைப்பாவில்ல, அந்த மாதிரி வச்சு அரிசி உளுந்து கருப்பட்டி இந்த மாதிரி வாங்கி வச்சு கொடுத்துடலான்னு பார்த்தேன். அது நல்ல மனுஷி பத்தியா? நம்ம பிள்ளைய வேற பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துச்சு. அந்த மரியாதைக்காண்டி அது பிள்ளைக்கு செய்யற மாதிரி நம்மளும் செய்யணும்ல, நம்ம பிள்ளைக்கு செய்யாப்புல. ஓ, சேலை துணியெல்லாம் எடுத்து வைக்க போறீங்களா? நீங்க கலக்குங்க கலக்குங்க. இருந்தாலும் துணி எடுத்து வைக்கிறதுலாம் கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு லட்சு. இது என்ன பெரிய சடங்கு கலைக்காவ, சின்ன சடங்கு தானே. நீங்க சும்மா வேணா அந்த உளுந்து கருப்பட்டி அரிசின்னு வாங்கி வேணா வைங்க. அதெல்லாம் வாங்கலப்பா. அதெல்லாம் வாங்கினா காசு எகிரிடும். நம்ம 100 ரூபா டீசெண்டாக அந்த பிள்ளை கையில கொடுத்துட்டு வந்துட்டே இருக்கணும். நான் எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டேன், சரி செய்யுன்னு சொன்னாரு. அதனால செஞ்சிட வேண்டியதுதான். சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. அவ்வளோ. அப்ப நீங்க வரலையா? அப்ப ஒரு டிக்கெட் அவுட்டா? ஆமா, அவ வரல வரலன்னு பிடிச்சபடியில வராண்டனே சொல்லிக்கிட்டு இருக்கா. வரலன்னா அவளை விட்டுட்டு போக வேண்டியதுதான். எவ்வளவுதான் கெஞ்சியது. இவ்வளவு நேரம் சோனியை கெஞ்சி அவ சோனி இப்பதான் வாரண்டி இருக்கா போல இருக்கு. இனிமே அந்த சின்னவளை மட்டுமாவது கூப்பிட்டு போனோம் கையோட. இவ வரலன்னா வீட்லயே கிடக்கட்டும். சரி, தாரணி வேணா கூப்பிட்டு போங்க. நீ விடலன்னு சொன்னாலும் நான் அவளை கூப்பிட்டு போவேன். கூப்பிட்டு போயிட்டு வருவேன் சின்ன பிள்ளைய. இரு, நான் போய் பெரியமாட்ட கேட்டுட்டு வரேன். ஏண்டாக்கா, வேற அம்மா என்னைய சத்தம் போடுவா, நான் தான் கேட்க சொன்னேன்னு. நானே இன்னொருக்கா அம்மாட்ட கேட்டு பார்க்கேன். விட்டானா நான் வாரேன். சரி, அப்ப போய் கேட்டுட்டு வா இன்னொருக்கா பெரியமாட்ட. சரிக்கா. சரி, பாவம் இந்த பிள்ளை வர ரொம்ப ஆசைப்படுது. ஆமா. சரி, பூமாரிலாம் கிளம்பிட்டாளான்னு ஃபோன் பண்ணி கேட்டியா? இல்ல, இனிமே தான் ஃபோன் பண்ணணும் சின்ன பொண்ணுக்கும் பூமாரிக்கும். சரி, சீக்கிரம் ஃபோன் பண்ணி கேளு. எம்மா, நானும் அக்கா கூட ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரட்டுமாம்மா? எனக்கும் போக ஆசையா இருக்கு. உங்க அம்மா என்ன போன்னு சொல்றது மக்களே, நான் உன்னைய கூப்பிட்டு போறேன். அதான் நான் தான் அவளை கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டேனே. ஐ எம்மா, போலாமா? அப்ப நான் போய் புது துணி உடுக்கட்டுமா? போயிட்டு வா. அந்த பைக்ல ஒரு நல்ல துணி இருக்கும்ல, அதை அம்மா துவைச்சு எடுத்து மடிச்சு வச்சிருப்பேன் பாரு, அந்த துணி எடுத்து போட்டு போ. சரிம்மா. ஐ ஜாலி, நானும் ஃபங்க்ஷனுக்கு போறேன். ஏ ஏ லட்சு, சீக்கிரம் போங்க. நீங்களும் குளிச்சுட்டு துணியை மாத்திட்டு வாங்க, வேற சேலையை கட்டிக்கிட்டு. சரிலா, இந்த வாரம் இந்த காப்பியை குடிச்சிட்டு போறேன். எல்லாம் உங்களுக்கு காப்பி யாருக்கும் வேணுமா? வேண்டாம் வேண்டாம், இப்பெல்லாம் காப்பியை குடிச்சுன்னா ஃபங்க்ஷன் வீட்டுல இருந்து சாப்பிட முடியாது. அப்ப வயிறை காய போட்டுட்டு இருங்க அங்க போய் திங்கிறதுக்கு. நான் போய் குளிச்சுட்டு கிளம்பி வாரேன். எத்தே என்ன மருமவள எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டியா? ஆ எல்லாம் நீங்க சொன்ன மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டேன் தே. இனிமே எங்க அண்ணனை கூடட்டுமா? கூப்பிட்டு கொண்டு போய் உட்கார வைப்போம். ஆமா உங்க அண்ணன் தாய் மாமனை கூப்பிடு. நான் போய் எங்க அப்பாவை கூப்பிட்டு வரேன். ஆ வேற சப்போ. ஆமா சாரு, இவளுக்கு இன்னும் நீ இன்னைக்கு முட்டை கொடுக்கல, முட்டையை அந்த நல்லெண்ணெய் எடுத்துட்டு வா, உடச்சு வாயில ஊத்திடுவோம் இப்பயே. இல்லத்தே அவ அது பிடிக்கல வாந்தியா வருதுன்னு சொல்லிக்கிட்டு வேண்டாங்க. அந்தால கொஞ்சம் களி தான் கிண்டி கொடுத்தேன் காலையிலே, அதுதான் சாப்பிட்டா. களி சாப்பிடியது நல்லதுதான், அதுக்குன்னு முட்டையும் நல்லெண்ணையும் கொஞ்சம் சாப்பிடணும். அவ வேண்டான்னு அப்படியே விட்டுறாதா. அவ அப்படிதான் சொல்லுவா, அதுக்குன்னு கொடுக்காம இருப்பிய நீ. நீ எடுத்துட்டு வா, அவ அதெல்லாம் குடிப்பா. ஆச்சி வேண்டாம் ஆச்சி, சும்மா இருங்க. எனக்கு அது குடிச்சா வாந்தி வாந்தியா வருது, கொமட்டிக்கிட்டு கொமட்டிக்கிட்டு. சும்மா இருங்க ஆச்சி நீங்க. இருக்கட்டும் தே, நம்ம வேணா நாளைக்கு கொடுத்துக்கிடலாம் அவளுக்கு. சரி என்னமோ போங்க, சொன்ன யாரும் என் பேச்சு கேட்காதீங்க. அதுக்கப்புறம் பரவு கல்யாணத்துக்கு அப்புறம் இடுப்பொலிக்கு குறுக்கொலிக்குன்னு கடந்து கஷ்டப்படணும்.
நேற்று மேட்ச் பாதியிலே பார்த்துட்டு தூங்கிட்டேன். இன்னைக்கு மீதியை பார்ப்போம். கொஞ்ச நேரம் இங்க சோஃபால படுத்து கிடந்து மேட்ச் பார்ப்போம். யாரும் தொல்லை பண்ணாம இருந்தா சரிதான்.
சஞ்சய் அங்க பாருங்க, எப்ப பார்த்தாலும் போனே நோண்டிட்டு இருக்காதீங்க. கூப்பிட கூப்பிட காதையே கேட்க மாட்டேங்க உங்களுக்கு.
அட என்னம்மா பிரச்சனை உனக்கு? கொஞ்ச நேரம் நிம்மதியா மேட்ச் பார்க்க விட மாட்டீங்களா?
நீங்க என்னமோ போய் பாருங்க. எங்க அப்பா எங்கேயாவது பாத்தீங்களா?
உங்க அப்பா கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாவேன்னு சொன்னான் சரண்.
என்னது அப்பா கடைக்கு போயிட்டாவளா?
ஏன் என்னாச்சு? எதுக்கு உங்க அப்பாவை தேடிட்டு இருக்க இப்ப நீ?
அது ஒன்றும் இல்லை, சந்தியாவை கூட்டிட்டு கொண்டு போய் அந்த குடிசையில உட்கார வைக்கணுமா, அதுக்கு தாய் மாமன் தான் வேணுமா, அதுக்கு தான் எங்க அப்பாவை தேடிக்கிட்டு இருக்காங்க.
அவிய கடைக்கு போயிருக்காவ, வந்த அப்புறமா கொண்டு போய் உட்கார வைக்க சொல்லு. இப்போ அவியங்க இல்லைன்னு சொல்லு போ.
அச்சிச்சோ போச்சு.
என்னாச்சு, என்ன பிரச்சனைங்க?
இல்லை சரண், அப்பா கடைக்கா போயிருக்காவ?
ஆமா என்ன
இல்லை ஆச்சி அத்தையும் தேடிக்கிட்டு இருக்காவ, அதான் கேட்டேன். வர நேரம் மாமோ
தெரியலையே, ஏதோ கொஞ்சம் சாமான்லாம் வாங்கணும்னாங்க. அதனால என்ன கொஞ்சம் கழிச்சு நீயும் சஞ்சீவும் கார் எடுத்துட்டு வாங்க அப்படின்னாவ. அதனால நானுமே போனோம். ஏதோ வாழைத்தாரெல்லாம் வாங்கணுமா, கொஞ்சம் நிறைய பொருள் வாங்க வேண்டியிருக்கு, நீயும் சஞ்சீவும் வாங்கினாங்க. என்னாச்சு, எதுக்கு தேடுற?
ஆச்சி அத்தையும் தான் தேடினாவ, அந்த சரண்யாவை அங்கே அந்த குடிசைக்குள்ள உட்கார வைக்கணுமா, அதுக்கு தான்.
சரி அவிய வர யாராவது போய் சொல்லப்போ.
ம் சரி.
சஞ்சய் உங்க கார் இருக்குள்ள அதை எடுத்துட்டு போயிருவோமா இல்ல பைக்ல போவோமா? அதான் மாமா ஏதோ நிறைய பொருள் வாங்கணும்னு சொல்றாங்கல்ல, கார் தானே எடுத்துட்டு வர சொன்னாங்க. வேற நீ பைக்ல போனா சத்தம் போட போறாங்க, காரை எடுத்துட்டு போயிருவோம். ஆமா அதுவும் சரிதான், வாழைத்தார் வாங்கணும் நாங்க முக்கியமா. ஆமா இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? நேத்து மேட்ச் பாக்கலடா, அதான் அந்த மேட்ச் இப்ப மீதியை பாக்கலான்னு பார்த்தனா ஒருத்தரும் பார்க்க விட மாட்டேங்காங்க. ஆமாடா நானும் பார்க்கல, வா கொஞ்ச நேரம் இருந்து பாப்போம் அதுல உட்கார்ந்து. ஆ வா வா. எத்தனை மணிக்கு போல வர சொன்னாங்க மாமா? அவங்க ஒரு மணி நேரம் கழிச்சு வான்னாங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஆயிட்டு, இன்னொரு அரை மணி நேரம் கழிச்சு போவோம் மேட்ச் பார்த்துட்டு. ஆ சரி.
என்ன சொல்லியா உங்க அப்பா இப்ப இந்த நேரத்துல என்னத்துக்கு கடைக்கு போனாரு? ஆமா மைனி சொல்லிக்கிட்டு இருந்தாவ, அவிய ஆசாரிக்கிட்ட நம்ம நகை செய்ய கொடுத்துருந்தாவளாம், அப்புறம் கொஞ்சம் சாமான்லாம் வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவ, அதான் போயிட்டாவோ போல இருக்கு. இதெல்லாம் முன்னாடியே ஏற்பாடு பண்ணாண்டாமாக்கும். தாய் மாமன் இந்த நேரத்துல கடைசி நேரத்துல போய் வாங்க போவாத. சரி தப்ப இப்ப என்ன பண்றது? என்ன பண்றதுன்னா இவளை இங்கேயேவா உட்கார்த்தி வச்சுட்டு இருக்க முடியும்? அங்க கொண்டு போய் உட்கார வைக்காண்டாமா? இல்லைன்னா அந்த உன் அண்ணன் பையன் இருப்பான்ல சரணே, அவனை கூப்பிடு. அவனை வச்சாவது கூப்பிட்டு கொண்டு போய் அங்க உட்கார வைப்போம். ஆமா பத்தியலத்தே, வேற வழி இல்லை. அவனை கூப்பிட்டாது அப்போ கூப்பிட்டு போய் இவளை உங்க உட்கார வைப்போமா? ஆமா கூப்பிடு அவனை. ஆ இருங்காச்சே, நான் அந்த கூட்டிட்டு வரேன் அவனை. இல்ல சரண், இலங்க வருவியா?
இந்தா குட்டி சாட்டம் கூவிருச்சுல, எங்க நிம்மதியா நம்மள ஒரு 2 நிமிஷம் உட்கார விட்டுருவாங்களா அந்த வீட்டுல?
இல்ல சரண், நீ வருவியா?
நான் என்னத்துக்கு அங்க வரணும்? என்னவா?
அப்பாக்கு பதிலா நீ சரண்யாவை கையை பிடிச்சு கொண்டு போய் அங்க உட்கார வைப்பியா?
எது நானா?
ஆமா அப்பா வர நேரம் ஆகல, அதுக்கு முன்னாடியே அங்க உட்கார்த்தி வைக்க சொன்னாங்க. வருவியா? சீக்கிரம் வா.
சரி போ வாரேன். ஓ மாமாங்கல்ல தான் உன்னைய கூப்பிடுறாங்கன்னு நினைக்கேன். போ போ, போய் கூப்பிட்டு கொண்டு உட்கார வச்சுட்டு வா.
ஏய், இதெல்லாமாடா நான் பண்ணணும்? ஏய், இதுல என்ன இருக்கு? போ, போய் கூப்பிட்டு கொண்டு உட்கார வச்சுட்டு வா. ம் சரி.
வாரான் தே.
என்னாச்சு தே?
ஐயா பேரண்டி இங்க வா. இந்தா என் பேத்திய கையை பிடிச்சு கொண்டு வை. அங்க அந்த குடிசைக்குள்ள உட்காரத்தி வை பாப்போம். ஆமாய்யா வா.
ஏத்தே நானா?
ஆமா, உங்க அப்பனை தான் காணுமே. இந்த நேரத்துலன்னு பார்த்தா அவன் கடைக்கு போயிட்டான். அவன் வரும்போது வரட்டும். நீ இப்ப கூட்டு போய் கொண்டு போய் அங்க உட்கார வை.
ஆ சரியாச்சு.
ஏம்மா நீ எந்திரி, எந்திரிச்சு நில்லு. ஆ சரியாச்சி. என் பேத்தி கையை பிடிச்சு கூட்டிட்டு போ.
வா சரண்யா.
ம். என் பேத்திக்கு ஜோடி பொருத்தம் எவ்வளவு அருமையா இருக்கு. என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
சின்ன மனசுக்கு விளங்கவில்லையே நடப்பது என்னென்ன.
என்ன எண்ணியும் புரியவில்லையே, நடந்தது என்னென்ன? கோயில் மணியே யாரு அடிக்கிறா? தூண்டா விளக்கு யாரு ஏத்துறா? ஒருபோதும் அணையாம என்று ஒளிரணும். ஒளியிலே தெரிவது தேவதையா? கேரண்டி, என் பேத்தியை உட்கார வச்சிட்டியா?
ஆ ஆ உட்கார வச்சுட்டேன் ஆச்சி.
ஆ சரியா, இனிமே நீ போ.
ஆ என்னாச்சு எனக்கு? நான் எதுக்கு சரண்யாவை இப்படி வச்ச கண்ணு எடுக்காம பார்த்துட்டு இருந்தேன்? என் கண்ணுக்கு இன்னைக்கு என்னமோ தெரியல, சரண்யா ரொம்ப அழகா தெரிஞ்சா. அதனாலதான் அப்படி பார்த்துட்டு இருந்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
என் பேத்திக்கு மூஞ்சில அவ்வளவு சந்தோஷம் தெரியுதே என்ன? போ ஆச்சி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என் பிள்ளை வைக்க எனக்கு தெரியாதாக்கோ. என் பேத்தி என்ன சந்தோஷத்துல இருக்கா?